ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நார்த் இந்தியன் ஸ்நாக் ரெசிபி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியாக இருக்கும். நார்த் இந்தியாவில் இது டோக்லான்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு ஸ்டைலில் பண்ணுவாங்க நார்த் இந்தியாவிலேயே. இன்றைக்கி நம்ம ஊர் ஸ்டைலில் நம்ம ஊர் டச்சோடு நான் இந்த ஸ்நாக் ரெசிபியை ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இது ரொம்பவே டேஸ்டியாக வந்தது, ரொம்ப சாஃப்டாக நல்லா ஸ்பாஞ்சியாக இருந்தது. இது குழந்தைங்களும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் டைமில் செய்கிறதுக்கு இது ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவை நான் எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் கடையில் வாங்கினாலும் ஓகே, இல்லை வீட்டில் அரைச்சிங்கனாலும் நல்லா ஜலிச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த டோக்லா செய்யும் போது உங்களுக்கு நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி தேவையான அளவுக்கு கடலை மாவு எடுத்து நல்லா ஃபஸ்ட்டு ஜலிச்சிக்கலாம். இப்போ ஜலிச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுட்ராக இருக்கும். அந்த பவுட்ரே நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு தனியாக ஒரு தட்லேயோ இல்லை பாத்திரத்துலையோ கொட்டி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாவு உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பவுல் மாதிரி கொட்டிக்கலாம். இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சால்ட் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். நல்லா சாஃப்டாக வரும். அதனால் கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறணும். இந்த மாதிரி ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆனால் தான் அது கூட நல்லாயிருக்கும். இப்போது இதுக்கு தேவையான காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் தான் எடுக்க போகிறோம். அதனால் ஒரு நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகாவை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இது கூட ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்து அரைச்சிக்கலாம், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பச்சை மிளகா விழுதியும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதுக்கு வேறு எந்த காரமும் நம்ம சேர்க்க போகிறதில்ல, இந்த பச்சை மிளகாவோட காரம் தான். அதனால் உங்களுக்கு எவ்வளோ காரம் பிடிக்குமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. கம்மியாக வேணும்னாலும் கம்மியாக சேர்த்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரும் அலசி லைட்டாக அந்த மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது வந்து ஒரு தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம அதை வந்து கலந்துக்க போகிறோம். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கலந்துருங்க. மொத்தமாக சேர்த்துறாதீங்க. ரொம்ப நீர்க்க இருந்தாலும் நம்மளுக்கு டோக்லா வந்து நல்லா வராது. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு நம்ம இதை வந்து கலந்துக்க போகிறோம். சுத்தமாக கட்டி எதுவும் இருக்கக்கூடாது. கட்டி தட்டாமல் நல்லா வந்து ஸ்மூத்தாக வந்து கலந்து விட்டுக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஆர்டிஃபிஷியலாக எந்த கலர்ஸுமே ஆட் பண்ணல, நேச்சுரலாகவே லைட் எல்லோ கலரில் வரும். இப்போ இது கூட ஒரு ஆஃப் லெமன் ஜூஸை பிழிஞ்சிக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த டிஷ்ஷு பார்த்திங்கன்னா இனிப்பு புளிப்பு காரத்தோடு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சம் கடுகு சேர்த்து பொரிய விட்டுடலாம். இது வந்து நார்த் இந்தியாவில் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டெப்பை வந்து அவங்க பண்ண மாட்டாங்க. இது வந்து நம்ம ஊர் ஸ்டைலுன்றதுனால இந்த ஸ்டெப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக சீரகம் போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த தாளிப்பை எடுத்து அப்படியே இந்த மாவில் கலந்துக்கலாம். நார்த் இந்தியாவில் செய்யும் போது வெறும் அந்த மாவு மட்டும்தான் இருக்கும் பேஸுக்கு, இந்த தாளிப்பு இருக்காது. இது வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக இந்த தாளிப்பு வந்து இதில் சேர்த்துருக்கோம். இப்போ இதில் சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ இந்த மாதிரி தாளித்து கொட்டும் போது அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் இதை வந்து நம்ம சேர்க்குறோம். சப்போஸ் உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வெறும் அந்த மாவு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படியே. இப்போ இந்த மாவை கட்டி இல்லாமல் நல்லா அந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு நம்ம கலந்துக்கிட்டோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப கெட்டியாகிற மாதிரி இருந்ததுன்னா. இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் மாவு, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த மாதிரி ஒரு கடாயோ இல்லை குக்கரோ உங்கள் வீட்டில் எது இருக்கோ அதை வச்சுக்கோங்க. கடாயில் வந்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா அது வந்து சூடாகணும். அது வரைக்கும் நம்ம விட்டுடலாம். அது நல்லா கொதித்து பபிள்ஸ் வரும்ல, அந்த அளவுக்கு நம்ம சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இதுக்கு நடுவில் இந்த மாதிரி இந்த பிரமனை ஒன்று போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் குழியாக இருக்க தட்டோ இல்லை பவுலோ இந்த மாதிரி நல்லா ஈவனாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு பிளேட்டோ இல்லை பவுலோ எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக நெய் இல்லை எண்ணெய் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துட்டு நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. இது வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிடணும், ஒரு இடம் கூட பாக்கி இல்லாமல். ஏன்னா அப்போ தான் அந்த மாவு நம்ம அதில் ஊற்றும் போது ஒட்டாமல் வரும் நமக்கு. இப்போ நான் நெய் கொஞ்சமாக சேர்த்து அது ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுறேன். பாருங்கள், அந்த கார்னர்ஸ்லாம் கூட நல்லா அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம எடுக்கும் போது உடையாமல் ஈஸியாக வரும். இப்போ இதை ஃபுல்லாக அப்ளை பண்ணதும் நம்ம கலக்கி வச்சுருக்க இந்த மாவை இதில் ஊற்றிடலாம். அதுக்குள்ளே அந்த தண்ணியும் நல்லா சூடாயிடுச்சு. தட்டை அதிலேயே வச்சுட்டு இந்த மாவு கலவையை அதில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த தட்டில் இப்போ இந்த மாவு கலவையை கொட்டி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா சூடாகணும். அப்போ தான் வந்து இந்த பாத்திரத்தை நீங்கள் வைக்கணும். உள்ளே நீங்கள் எந்த பாத்திரம் வைக்கிறதா இருந்தாலும் அது வந்து ஈவனான சர்ஃபேஸாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. மாவை வந்து கொட்டிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வச்சுடுங்க. ஒரு இருபது நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். அது வரைக்கும் அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அப்படியே க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. அது வேகிறதுக்குள்ளே இந்த பக்கம் ஒரு சின்ன கிண்ணம் வச்சு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி தண்ணி நல்லா சூடாகட்டும். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கரையிற அளவுக்கு இதை சூடு பண்ணால் போதும். ரொம்ப கொதிக்க வைக்கணும் இல்லை பாகு வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது கூடவே ஒரு அரை மூடி லெமனும் பிழிஞ்சிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப கொதிக்க விட்டுடாதீங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா லெமன் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிச்சா கசப்பாயிடும். அதனால் கலந்து விட்டுட்டு உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது தனியாக இருக்கட்டும்.
இப்போ இதுக்கும் ஒரு தாளிப்பு போட்டலாம். அதே கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுடுங்க. கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதும் இதில் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா பொரிய விட்டுடலாம். இது கூடவே கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த மாதிரி நம்ம தாளிச்சதை நம்ம இந்த சுகர் சிரப் செஞ்சு வச்சுருக்கோம்ல, அதில் கொட்டிக்கலாம். சர்க்கரை பார்த்திங்கன்னா நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன், ரொம்ப வந்து சர்க்கரை சேர்க்கல. இப்போ இதில் கொட்டி இதையும் நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. இது நல்லா வெந்துட்டுருக்கும். இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சு செக் பண்ணி பாருங்கள். லைட்டாக அந்த மாதிரி குத்தி பார்த்திங்கன்னா கத்தியில் வந்து அந்த மாவு ஒட்டாமல் வரணும். பாருங்கள், சுத்தமாக ஒட்டவே இல்லை. இப்போ நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துடலாம். சூப்பரான டோக்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஃபைனலாக என்ன பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம். இப்போ இதை எடுத்துகிட்டு ஆற வச்சுடுங்க. இது உடனே நம்ம கட் பண்ண முடியாது, ஆறுனா தான் நல்லா பீஸ் போட வரும். இப்போ இந்த மாதிரி எடுத்துகிட்டு தனியாக வந்து ஒரு பத்து நிமிஷம் இல்லை கால் மணி நேரம் நல்லா ஆற வச்சுடுங்க. ஆற வச்சதுக்கப்புறமா நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணாலும் இது பீஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குமோ அந்த ஷேப்பில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஸ்கொயரோ ரெக்டாங்கிள் ஷேப்லேயோ போட்டிங்கன்னா அழகாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி பீஸ் போட்டுக்கோங்க. நம்ம நெய் தடவி இருக்கிறதுனால ஒட்டவே ஒட்டாது, அழகாக வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் ஷேப் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி பொறுமையாக கட் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஆர்டிஃபிஷியலாக எந்த கலர்ஸுமே ஆட் பண்ணலை. ஆனால் கலர் பார்த்திங்கன்னா எப்படி நேச்சுரலாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி லைட் எல்லோவில் பார்க்கவே சூப்பராக இருக்கும். நல்லா டெம்டிங்காகவும் இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் கண்டது வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி வீட்லேயே செஞ்சு தரும்போது அவங்களுக்குமே ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு தந்தோம், நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ண இந்த பீசஸை தனியாக எடுத்து இந்த மாதிரி ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். இந்த மாதிரி பீஸ் பீஸாக சுத்தமாக அந்த தட்டில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீசஸை இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த சிரப்பை அது மேலே அப்படியே ஊற்றிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா ஸ்வீட்டு, புளிப்பு, காரம்னு எல்லாம் கலந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ண மாதிரி ஊற்றிக்கோங்க. அப்படியே ஊற்றாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்க்கும் போது நல்லாயிருக்கும் அதோட டேஸ்ட்டு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான டோக்லா ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருந்தது டேஸ்ட்டும். மேலாப்பில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை மட்டும் இந்த மாதிரி தூவிடுங்க. இன்னும் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, ஸ்கிப் பண்ணாமல். பெரியவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் இது நல்லாயிருக்கும். இது வந்து எல்லா டேஸ்ட்டும் கலந்ததுனால முக்கியமாக குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் இதை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள்.
இது வந்து நல்லா ஸ்பாஞ்சியாக சாஃப்டாக வந்தது. ரொம்ப சுத்தமாக ஹார்ட்னஸ்ஸே இல்லை. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா ஸ்பாஞ்சியாக இருந்தது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருந்தது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much.